கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி நீதிமான்களுக்கென்று கொடுக்கப்படும் பரிசு. நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முன்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, அவர் நீதிமான்களுக்கென்று மெஞ்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். மெஞ்ஞானம் என்கிற பரிசு ஒரு மனுஷனுக்கு வேண்டுமானால் அவன் நீதிமானாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நீதிமான் என்பவன் யார்? வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து மனம் திரும்பி தன்னுடைய இருதயத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன சத்தியத்திற்கு, அதாவது மூழ்கு ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்கிற மனுஷனை நீதிமான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் மெய்ஞானத்தை அவர் பரிசாக கொடுக்கிறார். அந்த மெய்ஞானம் வேறு ஒன்றுமில்லை, அதற்கு இன்னொரு பேர் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மெய்ஞானத்தின் பெயர் தான் இயேசு கிறிஸ்து என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை பரிசாக பெற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் முதலாவதாக அவர் சொன்ன சத்தியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மெய்ஞானத்திற்கு அவர்கள் சொந்தக்காரராக மாற முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.